குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SM உடைய 28வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இந்த 28வது குழுக்களில் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நேற்று நம்ம கொடுத்த நம்பரு சூப்பராகவே வின்னிங் வந்துருச்சு. 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. அது மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வாய்ஸ் ஏதாவது சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28வது ட்ரா போயிட்டு இருக்குது. இதில் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக நம்ம கவனமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 170 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 935 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 982, அதுக்கப்புறம் 690, 239. 239ங்கிறது நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் அடிக்கப்பட்ட ரிசல்ட். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு ஒரு ரிசல்ட் போயிருக்கு. ஏற்கனவே வந்து நமக்கு எத்தனை ரிசல்ட் போயிருக்குன்னா 1 2 3 4 ரிசல்ட் போயிருக்கு போன மாதத்தில். அது போக இன்றைக்கி 28வது ட்ராவாக இருக்குது. சரிங்களா, இதை கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா அதில் பெண்டிங் நம்பர் வைஸாகவே நிறைய மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா, பெண்டிங் நம்பர் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 16 நாளாக இருக்குது. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு 16 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 17 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பி போர்டில் மட்டும் ஒரு 14 நாள் பெண்டிங், மற்றபடி எதுவுமே இல்லை. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 85 நாளைக்கு மேலே மூணாம் நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு பார்க்க போனால் ரெண்டு போர்டுமே ஆக்சுவலாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏ போர்டும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி சி போர்டும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்க, அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 25 நாளாக பெண்டிங் இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ஒரு 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்து 65, பி போர்டில் வந்து ஒரு 16, சி போர்டில் 7. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை, நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை அதில். சரிங்களா, அடுத்து எட்டாம் நம்பர் மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 23 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சாரி, கொஞ்சம் எறும்பு அதிகமாக வருது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இதில் இன்றைக்கி நமக்கு வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ரெண்டாம் நம்பர் எது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க. 8க்கு 2, 8க்கு 4 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் தான். பட் அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஒருத்தவங்க கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பரும் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரி, அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கும் ரெண்டாம் நம்பர் மேலே அதிகமான டவுட்டுகள் இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரியா? ப்ளஸ் வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர்னா எட்டாம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் திரும்ப கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு போர்டு மட்டும் நமக்கு பி போர்டில் ஒரு 16 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்கணும் அப்படிங்கிற நம்பர். அதுமாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் மட்டும் ஒரு 23 24 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் நீங்கள் அதுவும் கணக்கு வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா அது மேக்ஸிமம் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வந்தால் திரும்ப வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரும். அது போக ப்ளஸ் வரணும், வரக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 அல்லது 8 5ங்கிற நம்பரை ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ப்ளஸ் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. என்ன காரணம்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 65 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் வந்து ஏ போர்டுலேயும் இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக இருக்குது. கண்டிப்பாக மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அந்த கணக்கில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் நாலாம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்குறோன்னா 4 நம்பர் கண்டிப்பாக வரணும். ஏன்னா 9 4ங்கிறது என்றைக்குமே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதம் பூராமே அப்படி தான் வருது. நீங்கள் என்ன தான் திரும்ப திரும்ப கணக்கு போட்டாலும் இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக வந்து திரும்ப திரும்ப கணக்கில் சிக்குன நம்பர் என்ன 8 3 9 4. இது வந்து அதிகமாக இந்த மாதத்தில் நமக்கு சிக்கன நம்பர் அதுதான். ஆனால் அது வருமானா வராது, மாறி தான் வரும். சரிங்களா? ஏன்னா நமக்கு இந்த மாதமே நமக்கு எப்படின்னா எந்த நம்பர் உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்கோ அதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகும். அப்படி தான் வரும். நான் அதனால தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், 85 நாளாக வராத ஒரு மூணாம் நம்பர் திரும்ப நம்ம கொடுக்கும்போது தான் வரப்போகுது, வராது தானே. பட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இருந்தால் எடுத்துங்க. நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதத்தை இவ்வளோ பெண்டிங் நம்பர் வச்சுட்டு நீங்கள் அக்யூரேட்டாலாம் கணிக்கவே முடியாது. நீங்கள் இவ்வளோ பெண்டிங் நம்பர்னால் கிட்டத்தட்ட ஏ போர்டில் 2 போர்டு பெண்டிங், அதே மாதிரி பி போர்டில் வந்து மூணாம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங், நாலாம் நம்பர் வந்து 3 போர்டு பெண்டிங், அஞ்சாம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங். இப்படி எல்லாமே பெண்டிங் நம்பரை வச்சுக்கிட்டு நம்ம அக்யூரேட்டாக கணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முடியாத காரியம். அது வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி கொடுக்குற நம்பர் தான் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகணுங்கிற கணக்கில் தான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம முயற்சி பண்ணி தான் நான் பண்ணுறோம். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு அப்படி தான் வரும். போன மாதமும் அப்படி தான் இருந்துச்சு. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலேயே ஓரளவுக்கு நமக்கு மோசமாக தான் இருந்துச்சு, ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அது மாதிரி இந்த மாதமும் நமக்கு ஒரு 15 தேதிக்கு மேலே ஏதாவது மாற்றுவாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா மாற்றினாங்கன்னா கூட நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக அக்யூரேட்டாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். முடியலைன்னா உங்களுக்கு டிஆர் மேட்ச் பண்ணிக்கலாம். டிஆர் கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வின்னிங் எடுத்துடலாம். ஆனால் இது கொஞ்சம் டஃப்பாக தான் போயிட்டுருக்கு. அதனால தான் பாருங்கள், நானே உங்களுக்கு வின்னிங் நம்பர் இதை கொடுக்குறேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு கேஎல் கொண்டு வந்து கொடுக்குறேன், கேஎல் டிஆர் சேர்த்து கொண்டு வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு காரணம் என்னென்னா இதில் விட்டுட்டிங்கன்னா கூட அதில் எடுத்துக்கலாங்கிறதுக்காக சொல்கிறேன். சரியா? பார்க்க கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். நான் சொல்கிறேன் 15 நாளைக்கு மேலே சொல்கிறேன் உங்களுக்கு, இதுங்க இனிமேல் அடித்து தூக்கிடுவாங்கன்னு சொல்கிறேன். நமக்கு தெரியும் ட்ரா போகிற போக்க வச்சு கண்டுபிடிச்சா நீங்கள் வந்து நல்லா வரும் அப்படின்னு. பட் அந்த மாதிரி சொல்கிறப்ப நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். பட் எனக்கு இந்த 15 ட்ராக்கு மேலே மாறிடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக ஜெயிப்போம். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு இருக்கிறதுல எனக்கு என்ன ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 8ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 4 நம்பர் இதுதான் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது இதில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள், அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் போன வார கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 239 அப்படிங்கிற கணக்கு இருக்குது. 239 ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம், எனக்கு அதுக்குள்ளே தான் வருது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல. எனக்கு வந்து மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா நமக்கு 8க்கு 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வரும், அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நமக்கு 0க்கு கூட ரெண்டாம் நம்பர் வரும். 0க்கு 2ங்கிற கூட நமக்கு மேட்சாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட எடுத்துங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பர் 8க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பருங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4 நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி 8க்கு 4ங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி மெத்தட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறோம். உங்கள் கணக்கு ஏதாவது நீங்கள் நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் இது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கும் ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி டியரை பொறுத்த வரைக்கும் டியர் நம்ம நிறையாவே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் யாராவது வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுறோம். நேற்று பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஃபார்மேட், 2 ஃபார்மேட் கொடுத்தா ஒரு ஃபார்மேட் அப்படியே ஃபுல் டிஜிட் உட்காந்துச்சு பார்த்தீங்களா. அது மாதிரி வந்து ஃபுல் டிஜிட் உட்காரக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம டக்கு அந்த டைமில் உங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஃபுல் டிஜிட் வருதுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கொடுப்போம். அதே மாதிரி சி போர்டில் மேட்ச் ஆகிறப்ப சி போர்டு மட்டுமே நீங்கள் வச்சு ப்ளே பண்ணலாங்க. சி போர்டில் இது வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாக சொல்லுவோம். அந்த அன்னைக்கு நீங்கள் டக்குன்னு வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சி போர்ட்லேயும் நீங்கள் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நம்ம ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா கூட நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம். ஏ போர்டில் வந்து மேட்ச் ஆகுதுங்க, நீங்கள் டக்குன்னு இந்த 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இந்த நம்பர் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டில் நம்ம கணக்கு கரெக்டாக வரப்போ சொல்லிடுவோம், இந்த நம்பர் தான் தாண்டி வராது அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கோம். அந்த கணக்குள்ளே வந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவோம். அப்போ வந்து நீங்கள் டக்குன்னு அது கொஞ்சமாக வச்சு நீங்கள் ப்ளே பண்ண வேணாம், அதிகமாக வச்சு ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ வந்து கன்ஃபார்மாக ஒரு நம்பர் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வின்னிங் எடுத்துடலாம் தானே, கண்டிப்பாக எடுத்துடலாம். அப்போ நமக்கு அந்த டைம் வரப்போ நம்ம தெளிவாக சொல்லுவோம், இந்த நம்பர் இந்த இடத்துல வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும். நீங்கள் அந்த டைமில் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணும்போது இன்னும் கூட உங்களுக்கு எஃபெக்டிவான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வரோம். நீங்கள் உங்களுக்கே தெரியும், நான் மட்டும் கிடையாது, நிறைய கெஸ்ஸில் நிறைய எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வராங்க. பட் இருந்தாலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய நம்பர் என்ன, ஒன்றுமே இல்லை, 8 3 9 4. இதுதான் அதிகமாக திரும்ப திரும்ப காமிக்கிறதே தவிர மற்றபடி வேறு எந்த நம்பரும் காமிக்கிறது இல்லை. அது ரொம்ப முக்கியம். அதனால தான் நாம் ஓரளவுக்காச்சும் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னால் முடிஞ்ச எஃபெக்ட் போட்டு தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நீங்கள் திரும்ப திரும்ப நீங்களே கணக்கு போட்டாலும் அதான் வரப்போகுது, நான் கணக்கு போட்டாலும் அதான் வரப்போகுது, யார் கணக்கு போட்டாலும் அந்த 8 3 9 4 தான் அதிகமாக வரப்போகுது, வேறு எதுவும் வராது. சரியா? அப்போ நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஏன்னா உங்களுக்கு இப்போ இது வந்து இப்போ வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஒரு 12 நாள் பி போர்டில் மட்டும் தான் பெண்டிங். 4ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏன் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் திரும்ப திரும்ப காமிக்குது அப்படின்னா அது ரெண்டும் பெண்டிங்கில் இருக்குது, அதனால தான் காமிக்குதே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. பெண்டிங் நம்பர் பெண்டிங்கில் இருக்கிறது தான் காமிக்குமே தவிர வேறு ஒன்றும் காமிக்காது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறேன்னா இந்த 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், அதே மாதிரி 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், இது மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரியா? நம்ம கணக்காக தான் சொல்லிச்சு, அதனால தான் நம்ம அப்படி கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. பட் இந்த ட்ராவில் நமக்கு 8 2 2 8 5 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டியருக்கு வாங்க, டியருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு அது 3 ட்ரா, ஒரு ட்ரா இல்லைனா கூட 2 ட்ராவில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரே ட்ரா தான். அதனால தான் சொல்கிறேன், முயற்சி பண்ணுங்கள். வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.